என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னுடைய வார்த்தையை கேட்கின்ற என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கின்றது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒருவர் நடத்தி கொடுக்க வருகின்றார். இவர் யார் என்று தெரிந்து கொண்டால் என் பிள்ளை நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நம்மோடு இருப்பதையும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையும் என்னவென்று உனக்கு உணர்த்தக்கூடிய தருணங்கள் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். எந்த நொடியிலும் நீ இழந்துவிட்ட விஷயத்தை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் சொல்லக்கூடிய ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்லது எது, கெட்டது எது என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொருவரும் நமக்கு எதை செய்வார்கள் என்று நம்மால் இப்பொழுதெல்லாம் கணிக்க முடியவில்லை. நல்லதை செய்வார்களா, போகிற போக்கில் ஏதாவது கெடுதலை நமக்கு செய்து விடுவார்களா என்பது போன்ற எண்ணங்கள் உனக்குள் உருவாகி கொண்டிருக்கிறதல்லவா? இதையெல்லாம் கடந்து நீ அடைய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பதையும் உன்னோடு நான் இருந்து நடத்துவதையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு என்னவென்று நீ சரியான புரிதலுக்குள் உட்பட்டு அதனை நீ அடைந்து விடவும் வேண்டும். என் குழந்தையே, எல்லாமும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு எதிர்பாராத விஷயங்களை கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் கண்கலங்கி நின்று கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது எதையும் எதிர்க்க துணிந்து நிற்கிறாய் என்றால் அதற்கு என்ன காரணம்? தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதானே. தெய்வம் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்கிறது என்பதுதானே.
நல்ல மாற்றத்தை நல்ல திருப்பத்தை நீ கண்டு விட்டாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பது தெரிந்துவிட்டது. இனி எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் வெற்றியை பெற்றுவிடலாம் என்கின்ற தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. அதனால் இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்கின்ற நேரம் உனக்கு வந்ததோ அதுபோல இந்த வாழ்க்கையும் உனக்கு பல நன்மைகளை கொடுத்து விட்டது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றத்தை உனக்குள் உருவாக்கி நல்ல திருப்பத்தை உனக்குள் கொண்டு வந்து கொடுத்து என்றும் என்றென்றும் உனக்குள் மனநிறைவான ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த வராகி நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவர் உன் எதிரில் வந்து விட்டாலே போதும், நீ வெற்றியை நோக்கி பயணப்பட்டு விட்டாய் என்பதனை தெரிந்து கொள்வாய். இந்த வெற்றி உனக்கு உறுதியாகிவிட்டது என்பதனை நீயே உறுதி செய்து கொள்வாய். எந்த இடத்திலும் துவண்டு விடாமல், எந்த இடத்திலும் வருத்தப்பட்டு நிற்காமல் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டதை நிச்சயமாக இந்த வாழ்க்கைக்கு நீ உணர்த்தி விடுவாய். உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கும் நாம் பட்ட அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்து பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாக நாளைய விடியல் என் பிள்ளைக்கு இருக்க போகின்றது. என் குழந்தையே, அம்மா எதற்காக இத்தனை நேரம் மூச்சடைத்து உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? என் குழந்தையே, நான் இருந்து பேசுகின்ற இந்த குழந்தைக்கு நான் அத்தனை மனத்தெளிவை கொடுத்து உன்னிடத்தில் இந்த விஷயங்களை சொல்ல வைக்கிறேன். அதனால் எந்த விதத்திலும் நீ மனதளவில் சோர்ந்து போகாமல் எத்தனை உற்சாகத்தோடு இவர்கள் பேசுகிறார்களோ அத்தனை உற்சாகத்தோடு அதனை கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களுக்காக எப்பொழுதும் நீ உன் மனநிலையில் உன்னோடு இருந்து நான் என்ன தருகிறேன் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி வருவது ஒவ்வொரு நாளும் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை மீட்டு கொடுப்பதற்காக மட்டுமல்ல, உன்னோடு இருந்து உனக்கு வருகின்ற துன்பங்களை உனக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல எந்த ஒரு கஷ்டத்தையும் யாரும் உனக்கு கொடுத்ததில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இந்த கஷ்டங்கள் அத்தனையும் உன்னால் தான் உனக்கு வந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். துன்பங்களை கொடுக்கிறவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே அதை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதை பெறுகின்றவர்கள்தான் இது தனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை புரிந்து கொண்டு அதனை பெற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மாற்றத்திற்கு உட்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டாயானால் உன்னை தேடி வருகிற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இத்தனை காலம் நான் உன் முன்னால் இருந்து உனக்கு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் செய்து கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவில் வைத்திருக்கிறது என்பதனை ஒரு நொடி நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன், இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையை பற்றிய அத்தனை புரிதல்களும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதையுமே அத்தனை சாதாரணமாக எடுத்து கொள்ளாதே. எந்த விஷயத்தையும் அத்தனை சாதாரணமாக நினைத்து நீ விட்டு விடாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கு என்பதனையும் இந்த வாழ்க்கை என் மூலமாக உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் இனி உனக்கான தேவைகளை நிறைவுபடுத்தி உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது பிரதோஷத்தினுடைய விடியல். அதாவது வளர்பிறை பிரதோஷத்தினுடைய விடியல் என் பிள்ளைக்கு வந்திருக்கின்றது. இந்த விடியல் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் உறுதியாக கொடுக்க வேண்டிய விடியலாக இருக்க போகின்றது. இதை நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிட வேண்டும். நாளைய விடியலில் என் குழந்தை நிச்சயமாக நந்தி தேவரை நினைவுபடுத்தும் விதமாக நீ விடியலில் வெளியில் செல்லும் பொழுதும் சரி, அல்லது கண் விழித்து வெளியில் பார்க்கும் பொழுதும் சரி, அவரை நினைவுபடுத்தும் விதமாக உன் முன்னால் ஏதேனும் மாடுகளை நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக அந்த நொடி நீ புரிந்து கொள்ளலாம் உன்னுடைய வாழ்க்கையில் நந்தி தேவரின் அருள் கிடைத்து விட்டது என்று. நந்தி தேவரின் அருளை எதற்காக நாம் பெற வேண்டும்? என் குழந்தையே, நந்தி தேவரினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர்களுக்கு சிவபெருமானினுடைய அருள் சர்வ நிச்சயமாக உண்டு என்பதுதானே நம்பிக்கை. சிவபெருமானினுடைய அருளை நீ பெற வேண்டும். நீ என்ன கேட்கிறாயோ அதை உனக்கு நிச்சயமாக நந்தி தேவர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு இதுவரையிலும் கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு மகிழ்ச்சி படுத்தியது என்பதனை நீ நன்றாக உணர்ந்திருக்கிறாயல்லவா? உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை இத்தனை தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அமைத்து கொடுத்தது என்பதனை நீ உணர வேண்டும். நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த இடத்தில் கொண்டு சேர்க்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது என்பதனை எண்ணி நீ எப்பொழுதும் சர்வ நிச்சயமான ஒரு அன்பை இந்த வாழ்க்கையில் மீட்டெடுக்க வேண்டும். நல்ல காலம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான நல்ல வாழ்க்கையும் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. அம்மா சொன்னது போல இன்று நிச்சயமாக என் குழந்தை நீ உனக்கான தெளிவான ஒரு விஷயத்தை நாளைய விடியலில் நந்தி பகவானிடமிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை என் மூலமாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்திடுவாய். நல்லதையும் கெட்டதையும் நீ என்னவென்று உணர்கின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் உனக்கு என்னவென்று புரிந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து நீ வாழப்போகிறாய். அத்தனை துன்பங்களையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்றப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் முன்னாலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெற்றி இனி ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அம்மாவினுடைய அன்பு நாளைய விடியலில் நந்தி பகவானினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டதல்லவா? அப்படியானால் இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியான தெளிவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைய விடியல் நமக்கான விடியல், தெய்வத்தோடு நமக்கு சேர்ந்து விடுகின்ற விடியல் என்பது முதலில் உனக்கு புரிந்திருக்க வேண்டும்.
அதை மட்டும் நீ ஒரு முறை புரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் வருவதும் உனக்காக நான் தருவதும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெளிவாக புரிந்துவிடும். இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றங்களை கண்டு அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. வராகி உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறாள், ஏது கொடுக்க நினைக்கிறாள் என்று சொல்லி எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையின் ஒரு உச்சகட்டத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி எல்லாமும் உன்னை உனக்கே யாரென்று அடையாளம் காண்பித்து கொடுக்க வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எதற்கும் தயங்காமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் பதறாமல் இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது உனக்கே புரிந்துவிடும். உன்னை தேடி வருவது எல்லாம் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை உனக்கே தெரிய வந்துவிடும். இனிமேல் என் குழந்தை இந்த தாயானவளின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நந்தி பகவானினுடைய அருளை பெற்று என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய நன்மையை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாளைய விடியல் நந்தி பகவானினுடைய அருள் மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களும் நடக்கத்தானே வேண்டும். நீ ஆசைப்பட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்துத்தானே ஆக வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் வருவதை என்றும் என்றென்றும் உன்னால் நிச்சயமாக கணித்துவிட முடியும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் பிள்ளையே, உனக்காக உன்னோடு எப்பொழுதும் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ நம்பு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.